ஹாய்ங்க, welcome back to our rithuvlogs. நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக சண்டேங்க. மணி வந்து சண்டே மண்டே ரெண்டு நாள் வந்து லீவ் போட்டிருக்காரு. இந்த வருஷத்துல வந்து டூ டேஸ் வந்து லீவ் இருக்கு, நான் அதனால் லீவ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு லீவ் போட்டாரு. இந்த அவர் வீட்டில் இருக்க இந்த ரெண்டு நாள் எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அப்புறம் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தென்னங்கன்று இதெல்லாம் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்லங்க. அதை வந்து ஒரு பத்து கன்று என்னமோ பன்னெண்டு கன்று என்னமோ வாங்கியிருக்காங்க.
பன்னெண்டு பன்னெண்டு கன்று.
அதோட ப்ராசஸ் வேலையுமே வந்து தோட்டத்தில் போயிட்டு இருக்கு. நான் தோட்டத்துக்கு போக முடியாது, ஏன்னா சமைக்கணும் வீட்டில். மதிய லஞ்ச் இன்னைக்கு வந்து மட்டன் தான். ஸோ வந்து சமைக்கணும், நான் போக முடியல. மணி பிள்ளைங்க எல்லாம் போவாங்க, அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் இப்போ தான் குழியில எடுத்துக்கிட்டு இருக்காங்களாமா. அதனால அப்படியே போய் பார்ப்போம் இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்னு. ஒன்று உருட்டியா விடாது அப்பா.
போய் சொட்டா போட்டு வரேன்.
அங்கே கீழே போடுங்க. Biscuit tea.
அந்த பையன் கொடுத்த பிஸ்கட்டா?
இல்லை, இது நம்ம வீட்டில் ஏற்கனவே உடச்சி வச்சிருந்த பிஸ்கெட்டு. நான் கொடுத்த என்ன அப்படியே இருக்கு, அவங்க கொடுத்த கொண்டு வந்தது.
என்ன கிஸ்ஜுவாயா? உங்க அம்மா எங்க
ஓடிட்டான்.
ஓடிட்டியா? என்னது ரத்த பொரியலா?
அப்புறம் என் மகனை கூப்பிட்டு போல. அண்ணன் வேணாமா? நான் போய் சொல்கிறேன் அண்ணன்ட்ட. அவனையும் கூப்பிட்டு போ. அவன் ஒரு மரத்தை நட்டுட்டு இருப்பான்.
நான் வேணான்னா சொன்னேன்.
போகிறேன், அவனையும் கூப்பிட்டு விட்றேன். பாப்பாவும் மணி மட்டும் தோட்டத்துக்கு போயிருந்தாங்க. ரித்வினை கூப்பிட்டதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். அத்தையவங்க வரையில வந்து வடை இதெல்லாம் டீலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தனால ரெண்டு பேரும் வந்து வடையும் டீயும் வாங்கிட்டு தோட்டத்துக்கு போகிறாங்க.
ஆஹா, அவன் வரலையா? அவன் டிவி பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டான். வருது, தண்ணி வருது.
ஆ, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நட்டுருப்பா.
ஒன்று அடேங்கப்பா.
ம்
ஒன்று ரெண்டு.
ஓ
இந்த இந்த ப இந்த கண்ணை தூக்கி வைக்கிறேன் நீ.
ஆ தூக்கி வச்சு நடு பாப்பா. ம் இன்னைக்காவது.
இந்த தாத்தா பறிக்கிட்டேன் என்ன இடத்த வந்து அந்த கண்ணை தா தூக்கி அந்த தாத்தா பிச்சுட்டு கொடுப்பாரு. நீ அப்படியே வைய. magizhini ஒரு கண்ணு நட்ட மாதிரி இருக்குது.
அது ராஜாத்தி மரத்துக்கு பக்கத்துலயே.
ம்
அது ராஜாத்தி,
ஆ அது அது ராஜாத்தி நட்ட மரம்.
ம்
அது ராஜாத்தி மரம்.
அத்தைக்கு பக்கத்துலேயே நட்டு வச்சிரு.
ம் ஏ சாமி நட்டு வைக்கிறே சாமி? ஆ ஆ ஆ வடையா?
எங்க?
அந்த வடை அந்த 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 யார் கொடுத்தா?
ஏ வடை அந்த பள்ளிக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்கம்மா, ஒரு வடை.
யார் கொடுத்தா? தின்னு தின்னு.
பெருமாளா?
ம்,
பெருமாளா மேலே
அதனால் மகிழினிக்கு வந்து ஒரு வடை ஃப்ரீ.
பரவாயில்லையே. தின்னு சாமி.
கரெக்டாக வடைன்னு கேட்குது பாருங்க.
ம்
பொறு பொறு, முள்ளு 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 செடி.
ஒன்றும் செய்ய ஒன்றும் செய்ய நான் கொடுத்துக்கிறேன்.
ஆ ஆ போ.
வா சாமி, வா வா.
வா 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 வா.
இங்கே பாரு, இப்படி கீழே புடி, கீழே புடி, கீழே புடி, அங்கே புடி.
இந்தா இப்படி பிடி, இங்கே பிடி, தாத்தா பிடிச்சிட்டார் பாரு. கீழே இங்கே ஆ அங்கே பிடி. தூக்கு தூக்கு, மேலே தூக்கு, ரெண்டு பேரும் தூக்கு, பேலன்ஸ் பண்ணு.
தூக்கு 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 தூக்கு.
அந்த அந்த ஆ பாடு.
ஆ அப்படி அப்படி.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
ஆ
ஆ
அப்படி இன்னும் கிட்ட வா, கிட்ட வா.
அப்படியே வா.
ஆஹா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா.
ஆ அதே
வா சாமி, வா சாமி. ஆ அப்படி வை.
ஆ ஆ தாத்தா வைக்கிற. ஆ
ஆ ஆ ஆ அப்படி வை.
ஆ ஆ magizhini நட்டாச்சு,
ஆ ஆ.
ஆ முள்ளு.
கிழிச்சிருச்சு.
ம்.
மரம் அண்ணன் நட்டது.
நான் இந்த மாதிரி பூஜை.
நீ நட்ட மரம் அங்கே இருக்கு.
ஆமா.
ம், இந்த மரம் அப்பா நட்டது, இது அண்ணன் நட்டது, இது அப்பா நட்டது, அது அத்தை நட்டது.
எங்க அம்மாக்கு
உங்கள் அம்மா அது வந்து அந்த அங்கிட்டு இருக்குல்ல, அதுதான் உங்கள் அம்மா. அதுதான் இதுன்னு தெரில, இதுன்னு நினைக்கிறேன். கண்மணி கயல்வெளிலாம் நட்டாங்க. நீ ஏன் நடலை? நீ இப்போ பிறக்கவே இல்லை.
செஞ்சுட்டா
எப்போ பிறந்த? எங்கே பிறந்த?
பாலாடி.
ஓ, பாலாஜி ஹாஸ்பிட்டலில் பிறந்தியா?
ஆமா.
ஆஹா, உனக்கு தெரியுமா எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தேன்னு?
நீ ஊருக்கு தங்க ஊருக்கு தங்க
நான் எங்கே பிறந்தேன்? ஊட்டிலையா? யூடியூப்லையா?
இல்ல, இந்த ஜில்லா பார்க்க வேண்டாம்.
ஆ, ஜில்லா படமா?
நீ ஜில்லா பார்க்க வேண்டாம்.
அங்கிட்டலாம் போகாத, பூச்சி இருக்கும். கண்ணு பத்தலைன்னு இன்னும் ஒரு அஞ்சு கண்ணு போய் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
எப்ப
இப்போ போய் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன கண்ணு?
வா நெல்லி நெல்லி எலுமிச்சை கண்ணு.
எலுமிச்சையா? நான் நான் நினைச்சேன் எப்படி இருந்தாலும் பத்தாது.
ம், மட்டனா? மணி ஒரு மணியாச்சு இப்போ சமைக்கிற.
தூக்கி போட்டு மிதிப்பேன் வாய் மேல.
எதுக்கு இந்த கோழி கத்திக்கிட்டே இருக்கு?
ஆஹ் அதை அடக்கி படுத்தா கத்துது.
கொக்கோ கொக்கோன்ட்டு.
நமக்கு அந்த வேலைலாம் தெரியாது.
எங்கள் அம்மா வந்துடும், தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடும். பாப்பா உனக்கு சைக்கிள் வாங்க போகிறீங்களா?
என்ன கலரு? கிரீன் கலர்ல சைக்கிள் வாங்குவோம். கிரீன் கலர்ல சைக்கிள் இருக்கா? போகாத போகாத, அடிப்பான், அடி வாங்கிட்டு வராத. ஆ வாங்கி ஆ வாங்கிட்டே போ. சரி, அப்ப இந்த பிள்ளைங்க நான் விட்டுட்டு போயிடுறோம், நீ பாத்துக்க. நாங்க மட்டும் போய்க்கிறோம்.
ஆ சரி, ஆகிட்டு போயிட்டாங்க.
நாங்க போறோம், பாய்.
பாப்பா அப்பா வரவா வேணாமா?
வேண்டாம்.
வேண்டாமா?
நீ
ஐயோ காசு புடுங்கவே அடிச்சானா?
வீட்டில் இருந்து.
இங்க வந்துருச்சுடா.
நின்னு அவன் முறைச்சானா பயந்துட்டு போயிடுவான். இல்ல அவன் முறைச்சானா பயந்துட்டு போயிடுவான்.
சாப்பிட்டு நாங்களும் வந்து மதியத்துக்கு மேலே திண்டுக்கல் வேறு கிளம்புற வேண்டிய வேலை இருக்குங்க. ஸோ வந்து அதனால் எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். மணி நாவெல்லாம் நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு தான் அவரை விட்டுட்டு நாங்கள் மட்டும் வந்து திண்டுக்கல் கிளம்ப போகிறோம்.
போய் magizhiniக்கு சைக்கிள் வாங்கிட்டு வரோம். நீ தான் வரமாட்டேன்ட்ட. கார் திண்டுக்கல்ல இருக்குல்ல, எடுத்துட்டு அப்படியே வாங்கிட்டு வரோம்.
ம். எதுக்கு திண்டுக்கல்?
ஏய்
சித்திக்கு திடீர்னு வந்து ஒரு ம சின்ன ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருந்தனால அவங்களுக்கு இந்த சளி தொந்தரவு இருந்துச்சு. அது கடைசியில் பார்த்தா ஆப்ரேஷன் அளவு கொண்டு போய் விட்டுருச்சுங்க. அம்மாவும் மகாவும் வந்து ஆப்ரேஷன் வந்து சாட்டர்டேவே முடிஞ்சுங்க. சரி பா கூட வந்து பார்த்துக்கிறதுக்காக அம்மாவும் மகாவும் அங்கே கூட இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் வந்து சண்டே தாங்க போயிருந்தோம். தினு, காருண்யா, கயல், கண்மணி எல்லாருமே வந்திருந்தாங்க. ராஜாத்தியும் முதல் நாளே போயிட்டு அப்படியே அவங்க பிள்ளைங்களை நாங்கள் வர டைமில் பார்த்துட்டு நேராக அங்கே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படியே நாங்கள் அவங்களே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ரிட்டனு.
பாப்பாக்கு சைக்கிள் சைக்கிள் கடை திறந்துருக்கா பூட்டி இருக்கான்னு தெரியல.
சேர்ந்துக்கு
இந்த சபரி சைக்கிள் ஸ்கூட்டி இருக்கு.
நான் விட்டு மானேன்.
உன்னை நான் விட்டு போயிட்டேனா பாப்பா? உன் ராசிக்கு சைக்கிள் இருக்கணும், கடை இருந்தா வாங்கிக்கலாம்.
இருக்குன்னு நினைக்கிறேன்,
இருக்கா
இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்க கூடாதுன்றுச்சு கடை.
அது இது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த இதே உமா சைக்கிள்ஸ் பூட்டி இருக்கு.
இல்லை இல்லை, கிடைக்கல, கடையில் இல்லை.
தங்கா தங்கா நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம். இப்ப பூட்டி இருக்குல்ல, இப்ப வேணும்னு எங்க போறது?
என்ன உடனே கிட்ட போவாங்க.
இந்த ரோடா?
ஆ, அந்த ரோடு தான் போறது.
ஹாஸ்பிட்டல்லே வந்து கண்ணா வந்து டீ வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா அப்படியே டீ எல்லாம் குடிச்சிட்டோங்க. பழையபடி அப்பா போகையில் வந்து பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டனால வந்து மீனாட்சி பவனில் நிப்பாட்டியிருக்காங்க. magizhini கேக் வேணும் அப்படின்றதுக்காண்டி அப்பா கூட்டிகிட்டு போய் green colour cake green colour cake அப்படின்னு சொல்லிட்டு ரெயின்போ கேக் எடுத்துகிட்டு வந்து வச்சு சாப்பிட்ருக்கா. உனக்கு இந்த கேக் ரொம்ப பிடிக்குமா பாப்பா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. தம்பியும் பாப்பாவும் திடீர்னு வந்து ரெண்டு பேர் கத்திட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுங்க ரெண்டு பேர்த்துக்கு என்னமோ தெரில, வெளியே போயிட்டு வந்தோன்னு ரொம்ப குசியாகி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க.
என்ன ரித்வின் பாடுற? என்னப்பா கதற விட்ட போற? இங்க பாரு, இங்க பாரு. என்ன பாப்பா வரைஞ்சிருக்காங்க எங்க?
ஏது இது பேர் மயில எங்க?
இந்தா.
ஏ ஆமாடா. ஏய்.
நான் வந்து சூரியன் வந்து.
அங்க பாரு, எடுத்துக்கோ. ஜில்லா படம் ஓடுது. இப்ப ஜில்லால இருந்து பீஸ்ட் பண்ணிட்டானா, அதனால ஜில்லா பிடிக்கல. நீ எல்லாம் விஜய் ரசிகர்னு சொல்லாதப்ப, என்ன படம் போட்டாலும் பார்க்கணும்.
நைட்டு ஃபுல்லாக வந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கையோட நைட்டே வந்து பாத்திரம்லாம் விளக்கி வச்சுருவேங்க. மேக்ஸிமம் எப்பயுமே வந்து நைட்டு தூங்கியில் விளக்கி வச்சுருவேன். ஏன்னா காலையில் பார்த்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்றனால. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி அப்படியே விட்டுட்டு படுத்துருவேன். மணி இருந்துட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு கையோட வந்து வீட்டை கூட்டி விடு அப்படின்னு அப்படியே அதுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன் வீட்டை மட்டும் கூட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா டைம் வந்து அப்போயே வந்து டென் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சுங்க.
பாத்திரத்தை கழுவி முடிச்சுட்டு அப்படியே அந்த வீட்டை ஒரு கூட்டு கூட்டி விடணும். ஏன் அந்த அந்த வேலை நம்ம செஞ்சா?
எழுதுற வேலை இருக்கு, அந்த வேலையை நீ பார்த்துறியா?
ஓ ஓ ஏ சரி பாத்துக்கிறேன்.
ம் சரி.
பாருங்க எப்படிலாம் இருக்கு அப்படின்னு.
ஆமாங்க.
மண்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சேன். அவ்வளோ பனிங்க. இன்னும் நமக்கு வந்து டிசம்பர் லாஸ்ட்டு ஜனவரி மாதம்தான் இந்த அளவு குளிரும். இப்போ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து குளிர ஆரம்பிச்சிருச்சுங்க. பயங்கர குளிர். எங்கள் ஏரியாவில் எப்பயுமே குளிரும். ஆனால் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. தம்பி பாப்பாவையும் வந்து வே தம்பியை ஸ்கூல் ஏற்றி விட்ற வேன் ஏற்றி விட்ற போகையில் எல்லாம் magizhini வந்து சேம் இதே மாதிரி ஒரு பேக் ஒரு லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு தான் வருவாள். வேன் ஏறுற வரைக்கும் இது மாதிரி தாங்க வருவாள். வீட்டுக்கு வர வர வந்து ஸ்கூலுக்கு என்னையும் கொண்டு போய் விடு என்னையும் கொண்டு போய் விடுன்னு சொல்லி ஒரே ஒரியாட்டம் பண்ணுவாள். இன்றைக்கின்னு பார்த்துட்டு அப்பா எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தாருங்க வேன் ஏற்றி விடையில தம்பி கூட. அப்புறம் அப்பா கூட அப்படியே வந்து பைக்கில் வந்துட்டா. இறங்கு பாப்பா அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை நான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரியாண்டுட்டு உட்காந்துட்ருக்கா.
ரித்தனா ஸ்கூலில் போய் வரணுமா?
வா இறங்கு வா.
மண்டே வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே நானும் மணி வந்து ஒட்டந்திர வரைக்கும் கிளம்பிட்டேங்க. கொஞ்சம் வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி அப்படியே வந்து நம்ம magizhini kidswear note marker அதெல்லாம் கொஞ்சம் தீந்துருச்சுங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புறோம். பாப்பா வந்து அம்மாங்க வீட்டில் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா. சரி அப்படியே விளாண்டுட்டு இருக்கட்டும், நம்ம வந்து இப்படியே கிளம்பிடலாம் அப்படின்றதுனால நானும் மணி வந்து பைக்கில் கிளம்ப போகிறோம்.
கேட்டியா?
இங்க ஸ்டாப்லர் பின்னதுக்கு
நமக்கு இல்லை.
நமக்கு ஸ்டாப்லருக்கு சம்மந்தமே இல்லை. இந்த கடைக்கு ஏதோ ஃப்ளாஷ்பேக் வச்சுருக்காங்கங்க. என்ன ஃப்ளாஷ்பேக்கு?
இந்த கடைக்கு வந்தா திடீர்னு வந்து சொல்லுவியா, பாப்பா பிறப்ப பிறந்தப்ப இங்கே எதில் டீ குடிச்சோம் அப்படின்னு. இன்ன வரையும் ஞாபகம்
அப்படியா? இங்கேயே வந்து குடிச்சிங்க?
இங்கே தான் வருவோம். காலையில் காலையில் வரும். ஒரு வாரம் இங்கே இருந்தில, அப்போ இங்கே தான் வருவோம்.
ஆமாம்.
முந்திரியில் கொடுத்து
ஆனால் நான் இந்த கடையில் குடிச்சதே இல்லைங்க. இவங்களுக்கு இருக்க ஃப்ளாஷ்பேக் எனக்கு இப்போதான் தெரியுது.
வச்சுட்டு வா, அப்புறம் எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு
இந்த பெஸ்ட்டு.
திங்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து காட்டன் பாக்ஸில் வந்து அவங்களே வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. மணிக்கு ஒரு மாதிரி கோல்டாக இருக்குது, நண்டு எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. நண்டை போய் பார்த்தோம். பட் வந்து விலை கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிலோ அறநூறுவா அப்படின்னாங்க. சரி வேணாம், நம்ம வந்து கிரேவி மாதிரி கடையிலேயே கூட இருந்தால் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்ல மால் ஆக்சுவலாக போயிருந்தோம். இன்றைக்கி அங்கேயும் கிடைக்கல. ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து அம்மா வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே டைம் வந்து டூ தேர்ட்டி ஆயிருச்சு. கொரியர் வந்து மண்டே அது மாதிரி கொஞ்சம் இருந்துச்சுங்க. கொரியர்காரவங்க ஆஃப்டர்நூனே வந்துட்டு போயிட்டாங்க. சரி இருக்க வரைக்கும் இருக்க பே ஆர்டர்ஸ் எல்லாமே பேக் பண்ணி வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காண்டி மணி வந்து ஒரு கவரில் போட்டு கொடுத்துருந்தாரு. சரி நானும் அப்பா பாப்பா மூணு பேர் போய் வந்து கொரியர் போட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து கிளம்பிட்டோம்.
பாப்பா கொரியர் போட நீ இல்லாமா?
வரேன்.
ஆ
கொடி போடுற நான் வரேன்.
நீ வரியா?
ஆனா நானும் கூட வந்தா.
ரித்தண்ணா தூக்கம் வருதுன்ட்டு இறங்கி போயிட்டாங்க. ஹோம்ஒர்க் வேற பண்ண வைக்கணும்.
மண்டே செவன் ஓ கிளாக் வரைக்கும் வந்திருந்த எல்லா ஆர்டர்ஸுமே வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு. பாப்பாவை பார்த்தீங்க அப்படின்னா வந்தோன்னே அவங்க அப்பா ஹேர் கட் பண்ண போயிருந்தாருங்க. அப்பான்னு எப்போ எங்கேன்னு சொல்லி கேட்டால், இப்போ அவங்க அப்பாவை பார்த்துட்டு கொஞ்சம் வந்து பேய் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காள.
அப்பா எப்படி இருக்கு?
ஒத்த கண்ணை மாட்டேன்.
ஒத்த கண்ண மாதிரி இருக்கா? ஆமா பாப்பா, ஒத்த கண்ணு நாட்டவே தான் இருக்கு.
முடி வெட்டவா அப்படி இருக்கா? முடி வெட்டவா அப்படி இருக்கா சாமி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.